மூவொரு இறைவன் என்ற பேரொளியை உள்வாங்கி ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது உலக கிறிஸ்தவம். அந்த பேரொளியின் மைய புள்ளியாக, வாழ்வு தரும் நற்செய்தியின் வடிவமாக நம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. வாழ்வு தரும் அவரின் வார்த்தைகளான நீர் என்னிலும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்பதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து பத்து நவம்பர் ஒன்று அன்று நமது தலைவர் டாக்டர் திரு எஸ் இனிகோ இருதயராஜ் அவர்களால் தொடங்கப்பட்ட ஆன்மீக, சமூக, அரசியல் இயக்கம்தான் கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம். அவரது கடுமையான உழைப்பாலும் நல்லெண்ணம் கொண்ட நட்புறவாலும் தமது தலைமைத்துவ பண்பாலும் கிறிஸ்தவ நெறிமுறைகளை பின்பற்றி உருவாக்கப்பட்ட இவ்வியக்கத்தின் கொள்கை முழக்கம்தான் ஒரே கிறிஸ்து, ஒரே கிறிஸ்தவம். அனைத்து பிரிவு கிறிஸ்தவ மக்களையும் ஒன்றிணைத்து பிற சமய மற்றும் சிறுபான்மை மக்களிடத்தில் நட்புறவை நாளும் வளர்த்து நமக்கான உரிமைகளை வென்றெடுக்கும் இயக்கமாக இவ்வியக்கத்தை கட்டி எழுப்பிய பெருமைக்குரியவர் நம் நிறுவனர் தலைவர் டாக்டர் திரு எஸ் இனிகோ இருதயராஜ் அவர்கள். தொடக்க காலத்தில் மிக மிக குறைந்த உறுப்பினர்களோடு செயல்படத் தொடங்கியது நம் இயக்கம். அன்று தொடங்கியது தலைவரின் நம்பிக்கை பயணம். கிறிஸ்தவர்களுக்கான அரசியல் புரிதல் எவ்வளவு அவசியம் என்பதை மக்களுக்கு உணர்த்திய தலைவர் நமது மக்களுடனான இயக்கம் பற்றிய உரையாடல்கள், அதன் வழியாக மாதாந்திர கூட்டங்கள் மற்றும் ஆலயத்திற்கு சென்று மக்களை சந்தித்தல் வழியாக மக்களை சிறு சிறு துளிகளாக சேகரித்து அவற்றை ஒருங்கிணைத்து ஒரு பெரும் மக்கள் திரளுக்கான இலக்கை நோக்கி இயக்கத்தை நகர்த்தினார். ஒரு லட்சிய தாகத்தோடு தங்களின் உரிமைகளை கிறிஸ்தவர்கள் பெறுவதற்கான நம்பிக்கையை நமக்கு ஊட்டி வளர்த்த நம் தலைவரின் கீழ் இயங்கும் இயக்கத்தின் வரலாறு பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது தமிழக கிறிஸ்தவர்களின் பெருமை மிகு வரலாறு. இரண்டாயிரத்து பத்து நவம்பரில் தொடங்கப்பட்ட நம் இயக்கம் இரண்டாயிரத்து பத்து டிசம்பரில் ஒரு பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் விழாவை பெரும் மக்கள் திரளுடன் நடத்தி காட்டியது. ஒரு இயக்கம் தான் பிறந்த ஒரு மாதத்திற்குள் இப்படி ஒரு இமாலய முயற்சியை முன்னெடுத்ததாக வரலாற்றில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு மக்கள் கூட்டம் கூடியது. கிறிஸ்துமஸ் விழா தமிழக கிறிஸ்தவ மக்களின் பேசு பொருளானது. அது மட்டுமல்ல, இது சமூக நல்லிணக்கத்திற்கான அடையாளமாகவும் அமைந்தது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த மக்கள் திரளை சிந்தாமல் சிதறாமல் கிறிஸ்தவர்கள் தங்கள் உரிமைகளை வென்றெடுக்கும் கூட்டமாக மாற்றியமைக்க முடியும் என்ற நம்பிக்கையை தலைவரின் உள்ளத்தில் ஆழ பதிந்தது. நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? கொண்டாட்டங்களில் கூடிய கூட்டத்தை நமக்கான போராட்டங்களில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தார். ஆனால் கொண்டாட்டங்களில் கூடியவர்கள் போராட்டம் என்றதும் வருவதற்கு தயங்கினார்கள். முதல் கொண்டாட்டமும் முதல் போராட்டமும் நமக்கு உணர்த்திய பாடம்தான் நீங்கள் காணும் இந்த காட்சி. கிறிஸ்தவர்களின் இந்த மென்மையான அணுகுமுறை அரசியலுக்கு பயனளிக்காது என்று தெரிந்து நம்பிக்கை இழக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம் மக்களை அரசியலுக்கு பயிற்றுவிக்க முடிவெடுத்தார் தலைவர். முதற்கட்டமாக தங்கள் உரிமை கோரி போராடும் பிற அமைப்புகளின் போராட்டங்களில் பங்கேற்கின்ற பயிற்சியை கற்றுத்தந்தார். அதன் விளைவாக இன்று தமிழகமே வியக்கும் வகையில் போராட்டக் களத்தில் களமாடிக் கொண்டிருக்கிறது கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் போராட்டங்கள். இரண்டாயிரத்து பத்து ஆகஸ்ட் பத்தாம் நாள் தலித் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம், குடியுரிமை சட்டத்திற்கு எதிரான போராட்டம், கிறிஸ்தவ மத அடையாளங்களை அவமதிப்பதை கண்டித்து போராட்டம், பாலேஸ்வரம் அருட்தந்தை மீது சுமத்திய பொய் புகாரை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம், தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல், அன்னை தெரசாவை கொச்சைப்படுத்தியதை எதிர்த்து போராட்டம், காவிரி நீர் பிரச்சனைக்காக விவசாயிகளுக்கு ஆதரவு தந்து கண்டன ஆர்ப்பாட்டம், அருட்தந்தை ஸ்டேன்சாமி கைதை கண்டித்து போராட்டம், சிறையில் மரணமடைந்த அவருக்கு கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தோடு இணைந்து முதல்வர் அவர்கள் அஞ்சலி செலுத்திய கூட்டம், மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து போராட்டம், வக்ஃபு மசோதாவை திரும்ப பெறச் சொல்லி எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் என்று எத்தனையோ போராட்டங்களை கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் இன்று வரை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் நடத்திய போராட்டங்கள், அரசியல் விழிப்புணர்வு கருத்தரங்குகள், பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள், பேரிடர் காலத்தில் மக்களுக்கு துணை நின்ற பணிகள், தமிழ் வளர்த்த கிறிஸ்தவ பெரியோர்களுக்கு செலுத்திய மரியாதை, அரசு உதவியுடன் ஆலய பாதுகாப்பு, புனரமைப்பு அனைத்தும் அரசின் கவனத்தை ஈர்க்க தொடங்கியது.
மென்மையான அணுகுமுறை எல்லா காலங்களிலும் பயன் தராது என்பதை கிறிஸ்தவர்களுக்கு உணர்த்தி தகர்த்தெறிந்திருக்கிறது கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தின் பதினைந்து ஆண்டு கால ஆற்றல் மிகு அனுபவம், வளர்ச்சி. இதனால் அரசுக்கும் இயக்கத்திற்குமான அரசியல் தொடர்பு வலுப்பெற்றது. இதன் உச்சகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் களம் நோக்கி நகரத் தொடங்கியது கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம். நமது தலைவர் டாக்டர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்களின் பெயர் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றது. திருச்சி கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களால் தலைவரின் பெயர் அறிவிக்கப்பட்டது.
அறுபத்தி மூணு திருச்சி கிழக்கு முனைவர் Inigo Irudayaraj, M S W P H D.
தேர்தல் களம் சூடு வெடித்தது. நமது தலைவரின் கடும் பிரச்சாரத்தாலும் இயக்க தோழர்களின் ஈடு இணையற்ற உழைப்பினாலும் வெற்றி கனி பறித்தார் நம் தலைவர். தம்மை எதிர்த்து போட்டியிட்டவரை விட ஐம்பத்து நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தாம் தோற்றுவித்த இந்த இயக்கத்திற்கு பெருமை சேர்த்தார் தலைவர். திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்று சாதனையையும் பெற்றார்.
சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற எஸ் இனிகோ இருதயராஜ் என்னும் நான்
இது ஒரு மத இயக்கமா அல்லது அரசியல் இயக்கமா அல்லது மதசார்பற்ற இயக்கமா என்று குழம்பி கிடந்தவர்களை தெளிவுபடுத்தியதுதான் வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் எழுதப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவி.
என்னுடைய சிறுபான்மையினர் சார்ந்த கோரிக்கைகளை வைக்க விரும்புகின்றேன். ஐந்து ஏக்கர் கல்லறை தோட்டம் அமைக்க வேண்டும் என்று நான் இந்த அவையினுடைய கவனத்திற்கு முன்பே எடுத்து வந்திருக்கின்றேன். சில இடங்களிலே அதை தந்திருக்கிறார்கள். அதற்கான நன்றி தெரிவித்து பல மாவட்டங்களில் இன்னும் அமைக்கப்படவில்லை. எனவே அந்த மாவட்டங்களிலும் கல்லறை தோட்டம் வேண்டும். இன்னொன்று முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, வீடுகளில் ஜெபம் செய்வதை தடுப்பது. அது சொந்த வீட்டில் பட்டா இருக்க இடத்துல அதை போய் ஜெபம் சொல்லிட்டு இருக்கப்ப தடுக்கிறது என்பது மனித உரிமை மீறல். சமூக பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சில சக்திகள் தன்னுடைய சொந்த வீட்டில ஜெபம் செய்தால் கூட அதை தடுக்கிறோம் என்ற பெயரிலே அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். அந்த அராஜகத்தில் ஈடுபடுபவர்கள் மீது குண்டர் சட்டத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை முற்றுப்புள்ளி வைப்பதன் மூலமாக அரசு ஒரு வழிகாட்டுதலை காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலித்து கிறிஸ்தவர்களுக்கும் வன்னிய கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே இந்த அவையில பேசியிருக்கிறேன். இந்த அவையில தீர்மானமாக நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழ் மொழி அச்சில் ஏற காரணமாக இருந்த பாதிரியார் சீகன் பால்க் அவர்களுக்கு தரங்கம்பாடியிலே மணிமண்டபம் அமைக்க வேண்டும்.
திருச்சி கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்று பணியாற்றிக் கொண்டே தன்னோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் இயக்க தோழர்களையும் அரசு பதவிகளில் அமர்த்தி அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அமைத்த கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்திலும் மாநில சிறுபான்மை வாரியத்தின் உறுப்பினர் குழுவிலும் நம் இயக்க தோழர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். இயக்க கொள்கை பரப்பு செயலாளர் போதகர் பால் தயாநிதி வாரியத்தின் துணைத் தலைவராகவும், இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் ஹாமில்டன் வெல்சன் மாநில சிறுபான்மை வாரிய உறுப்பினராகவும், வாரியத்தின் உறுப்பினர்களாக இயக்கத்தின் முதன்மை செயலாளர் நிக்சன், பொதுச் செயலாளர் John Prakash Ebenezer, Joseph Stalin, Sathyapal, Roslin Jeeva, Prabhakar, Kirubakaran இவர்களோடு திருச்சி மாநகராட்சியின் முப்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினராகவும் திருச்சி மாநகராட்சி கோட்டம் இரண்டின் தலைவராகவும் திருமதி ஜெய நிர்மலா புஷ்பராஜ் அவர்களும் பதவி வகித்து வருகிறார். மேலும் நம் இயக்கத்தின் மாநில செய்தி தொடர்பு செயலாளர் சவால் ராம் தமிழ்நாடு அரசின் சின்னத்திரை கலைஞர்களுக்கு விருது வழங்கும் வாரியத்தின் உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்படி கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் புரிதலை ஏற்படுத்தி களப்பணியாற்ற பயிற்சி தந்து அதில் வெற்றி வாகை சூடியதன் அடையாளம்தான் நீங்கள் பார்த்த இந்த இயக்க உறுப்பினர்கள். தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் இறை அருளால் இன்று கன்னியாகுமரி வரை வேர்பிடித்து நிலைத்து நிற்கிறது. திருச்சி, கோவை, கிருஷ்ணகிரி, வேலூர், மதுரை, ராமநாதபுரம் மற்றும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதும் இயக்கம் நிர்வாக ரீதியாக அறுபத்தைந்து மாவட்டங்களில் செயல்பட்டு வருகிறது என்ற பெருமையோடு தமிழக கிறிஸ்தவர்களின் பிரதிநிதி என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் பெருமையுடன் முன்மொழியப்பட்டு தமிழக அரசின் சார்பில் ரோமை நகர் சென்று திருத்தந்தை அவர்களை சந்தித்து திரும்பிய தலைவர் அவர்களின் இந்த ஒப்பற்ற சாதனையை தனி ஒரு மனிதனாக நின்று சாதித்து காட்டிய பெருமையெல்லாம் கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கத்தின் நிறுவனர் தலைவரும் திருச்சி கிழக்கு தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் திரு எஸ் இனிகோ இருதயராஜ் அவர்களையே சாரும். பலத்த கையொலி எழுப்பி தலைவரை நாம் வாழ்த்துவோம். மாநில மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறது கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம்.